Welcome to Jeni Crime Cuts. March பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ்ல சனையா தன்சிங் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல வாழ்ற தேஜ்ராம் சுசீலா தம்பதிக்கு லகன் ராமுன்னு ரெண்டு பசங்களும் ராணி அப்படின்னு ஒரு பொண்ணும் இருக்காங்க. நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த இந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ ராணிக்கு திருமண வயசு வந்ததும் அந்த பொண்ணை உத்தரகாண்ட் ருத்ராபூர் பகுதியை சேர்ந்த அல்கேஸ் அப்படிங்கிற நபருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. திருமண பரிசா இந்த தம்பதிக்கு அடுத்தடுத்து ரெண்டு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. பல வருஷத்துக்கு அப்புறம் ராணியோட பொண்ணு சிவானிக்கு பதினெட்டு வயசாகுது. சோ தன்னோட பொண்ணை நல்ல இடத்துல கரையேத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல புரோக்கர் கிட்ட பேசி தன்னோட பொண்ணுக்கு வரன் தேடுறாங்க. அப்படி மாப்பிள்ளை தேடினதுல நல்லா படிச்ச வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபரை செலக்ட் பண்ணி அந்த நபரோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா சிவானிக்கும் மாப்பிள்ளையா செலக்ட் பண்ணின அந்த நபருக்கும் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால ரொம்பவே பிரம்மாண்டமா என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இப்போ ஒரு சில மாசத்துக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணலான்னு மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ராணி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் என்னோட சொந்த கிராமத்துக்கு போய் பொண்ணு திருமண விஷயமா என்னோட ரெண்டு சகோதரர் கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு அல்கேஸ் சரி ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, இன்னும் மேரேஜுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு சொல்லி தன்னோட ஒய்ஃப சனையா தன்சிங் கிராமத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினஞ்சாம் தேதி ராணி தாம் பிறந்து வளர்ந்த சொந்த கிராமத்துக்கு போறாங்க. இப்போ தன்னோட ஒய்ஃப் சேஃபா ஊருக்கு போயிட்டாளான்னு தெரிஞ்சுக்க ராணியோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணின ராணி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் சேஃபா ஊருக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில தன்னோட பொண்ணோட திருமண விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக அல்கேஸ் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த லேடியோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃபா இருந்திருக்கு. இப்போ அல்கேஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை ராணியோட மொபைல்ல சார்ஜ் காலியாகி இருக்கும், அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ பல மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த முறையும் அந்த மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். இப்போ அகிலேஷ் தன்னோட மனசுல ஏதோ ஒரு தப்பு நடக்க போற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காரு. சோ உடனடியா அந்த கிராமத்துல இருக்கிற ராணியோட அண்ணன் லகனுக்கு கால் பண்ணி, உங்க தங்கச்சி உங்களை பார்க்க தான் ஊருக்கு வந்தா, இப்போ அவளுக்கு கால் பண்ணுனா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, அவ எங்க போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலான்னு கேக்குறாங்க. அதுக்கு லகன் என்ன சொல்றாங்கன்னா, ராணி என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பேசுனா, அதுக்கப்புறமா அவ ராமு வீட்டுக்கு போயிட்டா, நான் ராமு கிட்ட பேசிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ராமு கிட்ட கேட்டதுக்கு அந்த நபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா ராணி என் வீட்டுக்கு வந்தா, அதுக்கப்புறமா கல்யாண வேலை ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே கிளம்பிட்டாளேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ தான் ஊருக்கு வந்த தன்னோட தங்கச்சி மிஸ் ஆனதுனால அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிராமம் ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஒய்ஃப் காணாம போன விஷயம் தெரிஞ்சதும் அந்த கிராமத்துக்கு வந்த ராணியோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃபை தேடி இருக்காரு. இன்னொரு பக்கம் ராணியோட ரெண்டு பசங்களும் பல இடத்துல தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. ஆனா எங்க தேடியும் ராணி கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட தங்கச்சி மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் அந்த லேடிய பல இடத்துல தேடி இருக்காங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. ஆனா ராணிய பத்தி எந்த ஒரு சின்ன டீட்டெயிலும் கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல ராணியோட மூத்த அண்ணன் லகன் தன்னோட தம்பியோட ஆக்டிவிட்டிஸ பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ராணி காணாம போன மூணு நாளைக்கு அப்புறம் ராமு வழக்கம் போல வேலைக்கு போயிருக்காங்க. இத கவனிச்ச லகன் தன்னோட தம்பி குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வேலைக்கு போறான்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் ராணி காணாம போனதை நினைச்சு ராமுவோட மனசுல எந்த ஒரு கவலையும் இல்ல. சொல்ல போனா ராணி காணாம போன மூணு நாள் மட்டும் ராணிய தேடி இருக்காரு. அதுக்கப்புறமா ராணிய தேடுறதுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ணல. அதாவது ராணி கிடைச்சிட்டாளா, அவளுக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க எந்த ஒரு ஆர்வமும் காட்டல. சோ லகனுக்கு தன்னோட தம்பி ராமு மேல சந்தேகம் வந்திருக்கு. ராமு ஏன் இவ்ளோ அசால்ட்டா இருக்கான், அவன் கிட்ட போய் ராணிய பத்தி கேட்டு பாப்போம்னு நினைச்சு அந்த நபரோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்த லகனை ராமு தன்னோட வீட்டுக்குள்ள விடவே இல்ல. வீட்டு வாசல்ல வச்சே என்ன விஷயமா வீட்டுக்கு வந்தேன்னு கேட்டு பேசி அனுப்பியிருக்காரு. இப்போ லகனுக்கு சந்தேகம் அதிகமாகுது. எதுக்காக தன்னோட தம்பி தன்னை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறான் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அந்த மர்மம் என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச லகன் ராமு வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ முழுசா கட்டப்படாம இருந்த தான் தம்பியோட வீட்டை கம்ப்ளீட்டா சோதனை பண்ணும்போது அந்த வீட்டுல ஒரு கட்டில் இருந்திருக்கு. அந்த கட்டிலுக்கு கீழே ஏதாவது இருக்குமான்னு தெரிஞ்சுக்க கட்டில நகர்த்தி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த தரைய சில நாட்களுக்கு முன்னாடி சிமெண்ட்டை வச்சு பூசின மாதிரி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த சிமெண்ட் தரை தரையில இருந்து கொஞ்சம் உயரமா இருந்திருக்கு. இதை பார்த்து சந்தேகப்பட்ட லகன் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ ராமு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்கு வந்த போலீஸ் ராமு கிட்ட இந்த இடம் மட்டும் எதுக்காக கொஞ்சம் உயரமா இருக்குதுன்னு கேட்கும் போது அந்த நபர் தெளிவான பதில் சொல்ல முடியாம திணறி இருக்காரு. சோ போலீஸ் அந்த குறிப்பிட்ட இடத்தை தோண்டும் போது அந்த குழிக்குள்ள ஒரு பொண்ணோட சடலம் இருந்திருக்கு. இத பார்த்து ஷாக்கான அடுத்த நிமிஷம் அந்த குழிக்குள்ள இருந்த சடலத்தை வெளியில எடுக்கும் போது இறந்து போனது ராமுவோட அக்கா ராணி அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த கிராம மக்கள் எல்லாரும் ஒருவித பயம் கலந்த பீதியில இருந்திருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சொந்த அக்காவை இப்படி தம்பியே அநியாயமா கொலை பண்ணிட்டான்னு சொல்லி அந்த கிராம மக்கள் எல்லாரும் ராமுவை திட்டிருக்காங்க. ஆனா ராமுவோட ஃபேஸ்ல எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் கவலையும் இல்ல. இப்போ போலீஸ் கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட ராமு தன்னோட அக்கா ராணிய எப்படி கொலை பண்ணுனாங்க, எதுக்காக கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற எல்லா காரணத்தையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க.
சம்பவத்துக்குள்ள போனா ராணி தன்னோட ரெண்டு சகோதரர்கிட்ட மேரேஜ் பத்தி பேசுறதுக்காக சொந்த கிராமத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ லகன் வீட்டுக்கு போன ராணி ராமு வீட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனா அந்த நபரோட வீடு வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ கொஞ்ச நேரம் லகன் வீட்டுல வெயிட் பண்றாங்க. இப்போ ராமு வீட்டுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சதும் மார்ச் பதினஞ்சாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு ராமு வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ராமு தன்னோட அக்காவை பார்த்து இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மது குடிப்போமான்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஓகே சொன்ன ராணி தன்னோட பர்ஸ்ல இருந்த இருநூறு ரூபாவை எடுத்து ராமு கிட்ட கொடுத்திருக்காங்க. ஏன்னா ராணிக்கு ஆல்ரெடி மது குடிக்கிற பழக்கம் இருந்திருக்கு. சோ இப்போ ராமு ரெண்டு பாட்டில் மதுவை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு மேல அக்கா தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து மது குடிச்சிருக்காங்க. இப்படி மது குடிச்சிட்டு இருந்த இந்த டைம்ல ராமு தன்னோட அக்காவை பலமா தாக்கியிருக்கான். ஃபுல் போதையில இருந்த ராணியால ராமுவை எதிர்த்து போராட முடியல. கடைசியா தன்னோட அக்கா மேல ஏறி உக்காந்து கழுத்தை இறுக்கமா நெரிச்சிட்டு இருக்கும்போது மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்த அந்த லேடி பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த இறந்த உடலை வெளியில கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுனா யாராவது பாத்துருவாங்க. சோ யாருக்கும் தெரியாம அந்த இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கான். அப்படி யோசிச்ச அவன் ஸ்ட்ரெயிட்டா கடைக்கு போய் ஒரு மூட்டை சிமெண்ட்டை வாங்கிட்டு வந்து ஆல்ரெடி தன்னோட வீட்டுல இருந்த மண்ணை அந்த சிமெண்டோட சேர்த்து ஒரு கலவையை ரெடி பண்ணிருக்கான். இந்த கலவையை ரெடி பண்றதுக்கு முன்னாடி அவனோட பெட்ரூம்ல நாலு அடியில ஒரு குழி தோண்டி அந்த குழிக்குள்ள ராணியோட இறந்த உடல் உட்பட அந்த லேடியோட செருப்பு, பர்ஸ், மொபைல், உடஞ்ச வளையல் இப்படின்னு அந்த லேடி சம்பந்தமான எல்லா பொருட்களையும் குழிக்குள்ள போட்டு மூடிட்டு அதோட மேல் பரப்ப சிமெண்ட் கலவையை வச்சு அடைச்சிருக்கான். இந்த எல்லா கொடூரத்தையும் நைட்டோட நைட்டா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு. ஃபைனலா தான் அக்காவை புதைச்ச அந்த சவக்குழி மேல ஒரு கட்டில் போட்டு அதுலயே படுத்து தூங்கியிருக்கான். இதுல ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கொலை நடந்த பதினெட்டு நாளைக்கு அப்புறம் தான் போலீஸ் சடலத்தை கண்டுபிடிச்சு கில்லரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த பதினெட்டு நாளும் அந்த சவக்குழி மேலதான் படுத்து தூங்கியிருக்கான். இந்த கொலை நடக்கும்போது ராமுவோட ஒய்ஃபும் குழந்தையும் எங்க போனாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாரையும் மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே ஹோலி பண்டிகையை செலிப்ரேட் பண்றதுக்காக தன்னோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான். சொல்ல போனா தன்னோட அக்கா தன்னோட வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் முன்கூட்டியே தன்னோட ஒய்ஃபையும் குழந்தையையும் ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கான். சரி ஓகே, ராமு இப்ப எதுக்காக தன்னோட அக்காவை கொடூரமா கொலை பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். ராணி தன்னோட பொண்ணுக்கு பல இடத்துல வரன் தேடி கடைசியா ஒரு நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா மேரேஜ் பண்ணணும் அப்படின்னாலே பொண்ணு வீட்டை சேர்ந்தவங்களுக்கு அதிகமா பணம் செலவாகும். சோ ராணி தன்னோட ரெண்டு சகோதரர்கிட்ட என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நிச்சயம் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த டைம்ல ராணி வீட்டுக்கு வந்த ராமு, எனக்கு சரியான வேலை இல்ல, என் குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படுது, சோ அந்த கஷ்டத்தை சரி பண்றதுக்காக ஒரு டெம்போ வாங்கலான்னு இருக்கேன், அதுக்கு நீ ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தர முடியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ராணி, என் பொண்ணோட கல்யாணத்துக்காக தான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், உனக்கு அவசரமா பணம் வேணும்னா சேர்த்து வச்ச பணத்துல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாவை தரேன், ஆனா நீ என் பொண்ணோட கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கின பணத்தை திரும்ப தந்துருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீலுக்கு ஓகே சொன்ன ராமு ராணி கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவரோட கொஞ்சம் பணத்தையும் போட்டு ஒரு டெம்போவை வாங்கியிருக்காரு. ஆனா அவரு நினைச்ச மாதிரி தொழில்ல அதிகமா லாபம் இல்ல. இப்போ மேரேஜ் டேட் நெருங்க நெருங்க ராணி ராமு கிட்ட வாங்கின பணத்தை ரிட்டர்ன் தர சொல்லி கேக்குறாங்க. ஆனா அந்த நபரால வாங்கின பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க முடியல. இப்போ சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினஞ்சாம் தேதி மேரேஜ் செலவுக்கு பணம் விஷயமா பேசுறதுக்காக ராணி சொந்த கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்க போனவங்க லகன் வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அன்டைம்ல ராமு வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் மது குடிச்சிட்டு இருக்கும்போது ராணி தன்னோட தம்பி கிட்ட வாங்கின பணத்தை எப்ப ரிட்டர்ன் தருவேன்னு கேட்கும் போது வாக்குவாதம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ராணி அடிக்கடி தன்னோட சொந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் மது குடிச்சிட்டு அந்த பகுதியில சுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்படி ராணி மது போதையில சுத்திட்டு இருக்கிறத பார்த்த சில பேர் அந்த லேடிய கிண்டல் பண்ணினது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் அசிங்கமா பேசியிருக்காங்க. சோ தன்னோட அக்கா தன்னோட குடும்பத்தை அவமானப்படுத்துறா அப்படிங்கிற கோவம் ராமுவுக்கு இருந்திருக்கு. சோ இப்போ பண விஷயத்தோட சேர்த்து மது குடிச்சு தன்னோட குடும்பத்தை அவமானப்படுத்துற அந்த விஷயத்தை பத்தி பேசும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கு. இந்த சண்டையில தான் தன்னோட சொந்த அக்காவையே கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு தன்னோட பெட்ரூம்லயே சமாதி கட்டியிருக்காங்க. இந்த பயங்கர விஷயத்தை பத்தி தெரிஞ்ச போலீஸ் கொலை நடந்த பதினெட்டு நாளைக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மூணாம் தேதி ராமுவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல வர்ற ராமு மற்றும் ராணி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.